திருப்பாவை பாடல் 19 ஆண்டாள் இயற்றியது. குத்து விளக்கெரிய. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டில்மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கைமேல் வைத்துக் கிடந்த மலர்மார்பா வாய்திறவாய் மைத்தனங் கண்ணினாய் நீயுன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்காண் எத்தனை ஏலும் பிரிவாற்ற கில்லாயால் தத்துவமன்று தகவேலோர் எம்பாவாய். அதாவது குத்து விளக்கானது எரிகின்றது. யானை தந்தத்தால் ஆன கட்டில் மேல் விரிக்கப்பட்ட பஞ்சு மெத்தையில் விரிந்த பூக்களை சூடிய நப்பின்னையின் மார்பில் தலை வைத்து கண்மூடியிருக்கும் மலர் மாலை தரித்த கண்ணனே, நீ எங்களுடன் பேசுவதற்கு வருவாயாக. மைப்பூசிய கண்களை உடைய நப்பின்னையே, நீ உன் கணவனாகிய கண்ணனை எவ்வளவு நேரமானாலும் தூக்கத்திலிருந்து எழுப்ப மனமின்றி இருக்கிறாய். காரணம், கன நேரம் கூட நீ அவனை பிரிந்திருக்கும் சக்தியை இழந்து விட்டாய். இப்படி செய்வது உன் சுபாவத்துக்கு தகுதியாகுமா? மீண்டும் ஆண்டாள் தாயாரையே கெஞ்சுகிறாள். பாவை நோன்பிருக்கும் பெண்களாகிய நாங்கள், அம்மா நீயே அவனை விட மறுத்தால் நாங்கள் என்ன ஆவோம்? அவன் அருளை பெற்றுத்தர வேண்டியது நீயல்லவா என்று அன்னையிடம் கெஞ்சுகிறார்கள். நன்றி, வணக்கம்.